வணக்கம் வியூவர்ஸ்லாம், எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் வந்து திராட்சை கன்று வந்து இன்றைக்கி கவாத் பண்ண போகிறேன். இது வந்து ஒரே செடி தான் பாருங்கள். மெரூன் கலராக எவ்வளவு தடிமனாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு வருஷ கன்று. ஏற்கனவே நான் ஒரு தடவை கவாத் பண்ணி நல்லா பூ வச்சு திராட்சை வந்து வந்தது. நான் ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து இலைகள்லாம் நம்ம வைக்கக்கூடாது. புதுசாக வர கிளைகளை கட் பண்ணி விட்டுட்டு கவாத் பண்ணி கொண்டு வந்தால் தான் புதுசாக பூ வைக்கும். பூ வச்சு காயெல்லாம் இறங்கும். இலைகள் இல்லாமல் இந்த மாதிரி கவாத் பண்ணணும். உரம் வந்து கடலை புண்ணாக்கு தான். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கவாத் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக பண்ணதும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி குச்சிங்களை வச்சு நம்மளும் பதியம் போடலாம். ஆடி மாதம் பதியம் போடுவோம். இது வந்து நல்லா விளைஞ்சி போன குச்சி இது. இதை தான் நான் பதியம் போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சேல்ஸ் பண்ணுற இடத்துலலாம் நமக்கு பதியம் போட்டு தான் கொடுக்குறாங்க. நல்லா கிராஸாக அப்படி ஊனி தண்ணி படுற இடமா வைக்கணும். வந்துடும். ட்ரை பண்ணுவோம். இந்த சைடு வந்து நான் 3 கன்று வச்சுருக்கேன். இந்த 3 கன்றுமே நல்லா வந்து பாருங்கள், இந்த பக்கமாக வந்திருக்கு. இதுலேயே நான் வந்து கழிச்சிருந்தேன்னா காய் நிறைய வச்சுருந்துருக்கோம். இப்போ வந்து அங்கங்கே காய் தெரியுது பாருங்கள். பாருங்கள், இந்த இடமெல்லாம் காய் தெரியுது. இந்த மாதிரி கவாத் பண்ணால் தான் அந்த காயெல்லாம் புதுசாக பூ வச்சு காய் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் ஃபுல்லாக நான் இப்போ கவாத் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். என்ன பிஞ்சு வச்சுக்கிட்டே வந்திருக்குது. நம்ம வந்து இலையெல்லாம் கட் பண்ணாதான் ரீசன். கட் பண்ணியிருந்தோம்னா நல்லா காய் இறங்கியிருக்கும். இந்த ஆடி மாதத்தில் நம்ம கட் பண்ணுறதுனால நல்லா புதுசாக பூவெல்லாம் வச்சு காய் இறங்கும். இந்த நீளத்துக்கு இப்போ கட் பண்ணி வந்தாச்சு. கவாத் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இன்னும் பாதி இருக்குது. ஃபுல்லாக கவாத் பண்ணியாச்சு. இந்த பிஞ்செல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கவாத் பண்ணால் தான் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் இதுதான் ஃபுல்லும் விவசாயம். கருப்பு கலர் திராட்சை பாருங்க. இதெல்லாம் காய் வச்சிருக்குது. 2-3 ஹவர் ஆச்சு. விவசாயம் காப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.